அமுதும் நஞ்சும் ஒன்று. எது அமுதோ அது நஞ்சு, எது நஞ்சோ அதுவே அமுது. எந்த அளவுன்றது தாங்க மாற்றம். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எதை அமிர்தம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நஞ்சு, எது விஷம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு மருந்து. டோசேஜ் தான் வித்தியாசம். என்ன ஒருத்தன் அவமானப்படுத்தினா அது எனக்கு விஷமா? விஷம். என்ன ஒருத்தன் கேவலமா மதிச்சு நடந்தான், என்ன பார்த்து இதெல்லாம் பேச்சாளரா வந்து அப்படின்னு என்னை பார்த்து சிரிச்சான் ஒருத்தன். இதை நீ நீங்களாம் ஏமா வேலைக்கு வரீங்க, why are you troubling us அப்படின்னு ஆஃபீஸ்ல ஒருத்தன் கேட்டுட்டான். ஒரு ஆள் ஒரு பெண்ணை ரொம்ப விரும்பினான். அந்த பொண்ணு அவனை பார்த்து இளக்காரமா சிரிச்சு, நீ உன்னை கண்ணாடியில பார்த்திருக்கியா எப்போ அது அப்படின்னு கேட்டுருச்சு அந்த பொண்ணு. இந்த அவமானத்தை நாம எப்படி நினைக்கிறோம்? விஷம்னு நினைக்கிறோம். அதை நினைச்சு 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 உள்ள புதஞ்சு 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 அந்த அவமானத்திலேயே நாம கருகாம மீண்டு வரல. இப்படி அவமானப்படுத்தியவர்களின் முன்னால் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும்னு வரோம்ல. அப்போ எது விஷமோ அதுதான் உனக்கு மருந்து, எது அமிழ்தோ ரொம்ப ஆசை வச்சு அதுலயே அமிழ்ந்து போய் வாழ்க்கையை இழந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. எதை அமிர்தம் என்று நீ தேடி போனாயோ அது நஞ்சாகும், எதை நஞ்சு என்று நினைத்தாயோ அது உனக்கு மருந்தாகும். எல்லாத்தையும் அளவோட லிமிட்டா வச்சுக்கணும். அது காதலாகட்டும், பாசமாகட்டும், பணமாகட்டும், அதிகாரமாகட்டும், பதவியாகட்டும், எதுவா இருந்தாலும் உனக்கு அது தேவை, இந்த மண்ணில் வாழ தேவை. ஆனா நிதானமா, கொஞ்சம் குறைவா, மாடரேஷன் ஆங்கிலத்தில் ஒரு சொல் இருக்கு, மாடரேஷன், நிதானமா இரு, ரொம்ப போயிடாதடா தம்பி, கொஞ்சம் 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 கம்மி, ரொம்ப அதிகாரத்துல ஆடிடாதடா, ரொம்ப அதிகாரத்துல ஆடிடாத. நீ ஏறி போற பாதையில நீ வேகமா போற, சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு மேல போற. ஆனா நீ இறங்கி வரும்போது அவங்கள நீ சந்திச்சுதான்டா ஆகணும். நீ இறங்கி வரும்போது அவங்கள பார்க்கணும். அதனால கொஞ்சம் நிதானம். அப்போ எதை இருந்தாலும் அதை கொஞ்சம் நிதானத்தோடு கை கொண்டால் இந்த வாழ்க்கை என்பது பேலன்ஸ்டா இருக்கும். அந்த ஒரு லைன் இருக்கு பாருங்க, அதை வச்சு மொத்த வாழ்க்கையையும் வாழ்ந்து விட முடியும். அமிழ்துதான் நஞ்சு, நஞ்சுதான் அமிழ்து. இந்த ஒரு சொல்லை வைத்து மொத்த வாழ்க்கையையும் குறையின்றி வாழ்ந்து விட முடியும். நன்றி, வணக்கம்.